தீபாவளி பொங்கல்னாலே மாமன் சீர்வரிசை அப்படின்றது தன்னுடைய தாய் வீட்டிலிருந்து மகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் ஒரு முக்கியமான சம்பிரதாயமாகும்.
சீர்வரிசை கொடுப்பது.
மகளின் குடும்பத்தை கௌரவப்படுத்தவும் தனது அன்பை வெளிப்படுத்தவும் செய்யப்படுகிறது. திருமணம் முடிந்த பிறகு முதலில் வரக்கூடிய தீபாவளி பொங்கலுக்கு சீர்வரிசை கொடுக்கலாம். ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தாராளமாக கொடுங்கப்பா உங்களுடைய அக்காக்கும் தங்கைக்கும். அதில் எந்த தவறுமே கிடையாது. அதுக்காக ஏன்யா வீடியோலாம் எடுத்து போடுறீங்க? தாய் தந்தையர் இல்லாத பெண் குழந்தைகளும் கூட பிறந்த அண்ணன் தம்பி இல்லாத பெண் குழந்தைகளும் என்னப்பா செய்வாங்க? அம்மா அப்பா இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு அவங்க மகளுக்கு சீர்வரிசை தீபாவளி பொங்கலுக்கும் செய்கிறாங்க. அவங்க காலத்திற்கு பிறகு யார் செய்வாங்க? எத்தனை பெண் குழந்தைகள் இதனால் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நாட்டில் எல்லாமே மாறிக்கிட்டு வருது, எல்லாமே அப்டேட் ஆகிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் கொஞ்சம் மாறுங்க. ஒரு சேஞ்சுக்கு தீபாவளிக்கு அண்ணன் தம்பிங்க எல்லாம் அக்கா தங்கைகளுக்கு சீர்விஸ் சீர்வரிசை கொடுங்க. அதே போல் பொங்கலுக்கு அக்கா தங்கைகள் வந்து தன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்கு சீர்வரிசை கொடுங்க. இதனாலேயும் உறவுகள் வந்து பலப்படும். காலந்தோறும் அன்பு வந்து பாதுகாப்பாக இருக்கும். நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சடங்கு சம்பிரதாயங்களெல்லாம் ஒழிச்சிட்டு அவங்களுக்கு தேவைப்படும் போது பணமாகவோ பொருளாகவோ நீங்கள் கொடுங்க. அது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஓகேவா?